விஜய் சேதுபதி நடித்து வெளியான மகாராஜா படத்தோட டைரக்டர் நித்திலன். இவரோட முதல் படம் KURANGU BOMMAI. Maharaja படத்தை பார்த்த இம்பாக்ட்னால நான் இப்போ KURANGU BOMMAI படத்தை பார்த்து முடிச்சிருக்கேன். நித்திலன் எடுத்த இந்த ரெண்டு படமுமே சூப்பரான படம்னே சொல்லலாம். போன வீடியோவில் மகாராஜா படத்தை ரிவ்யூ பண்ணியிருப்போம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு போய் பாருங்க. இந்த வீடியோவில் நம்ம KURANGU BOMMAI படத்தை பற்றி பார்க்க போகிறோம். KURANGU BOMMAI இந்த படத்தோட கதை என்னன்னா, இல்லீகலான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க வில்லன் கேங்கு ஹீரோவோட அப்பாவுக்கும் வில்லனுக்கும் லிங்க் இருக்கு. ஹீரோவோட அப்பாவுக்கு வர பிரச்சனை என்ன, ஹீரோக்கு இதெல்லாம் எப்படி தெரிய வந்துச்சு, ஹீரோ எடுத்த முடிவு என்ன, வில்லனா ஹீரோ என்ன பண்ணாரு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த கதையை இவங்க லேயர் மேல லேயரா சொல்லி எடிட்டிங்ல இதுதான் கதைன்னு கண்டே பிடிக்க முடியாத மாதிரி சுவாரஸ்யமா கொண்டு போயிருப்பாங்க. பாரதி ராஜாவோட ஆக்டிங், வில்லனோட ஆக்டிங், விதார்த்தோட ஆக்டிங், திருடன் கேரக்டர்ல ஒருத்தர் இருப்பாரு, இவங்க எல்லாத்தோட நடிப்புமே வேற லெவல்ல இருக்குன்னே சொல்லலாம். இந்த படத்துக்கும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருந்துச்சு. மகாராஜா படம், KURANGU BOMMAI படம், இந்த ரெண்டு படமுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். கதை சொல்ற பேட்டர்ன், அந்த பேட்டர்ன் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. உண்மையாலுமே ஒரு டேலண்டான ஒரு டேரக்டர் தான் நித்திலன். ரெண்டு படத்துலயுமே சரி, எந்த ஒரு இடத்துலயுமே போர் அடிக்காம கொண்டு போயிருப்பாங்க. ரெண்டு படத்துலயுமே தேவையில்லாத ஒரு சீன் கூட இருக்காது. இந்த படத்துல எல்லாம் வர ஒவ்வொரு சீனும் அந்த கதைக்கான சீனா இருக்கும். அந்த சீன்ல அவ்வளோ கண்டென்ட் இருக்கும். எடிட்டிங் இன்ட்ரெஸ்டிங்கா சுவாரஸ்யமா சூப்பரா பண்ணியிருந்தாங்க. மொத்தத்துல KURANGU BOMMAI இந்த படம் எப்படி இருக்குன்னா, நீங்க இன்னும் இந்த படம் பார்க்கலைன்னா கண்டிப்பா போய் பாருங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான படம் இதுதான் KURANGU BOMMAI.